ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வரும் ஆண் பெண் திருமண வரன்கள் தகவல் அனைத்தும் இலவசமாக வரன் சேர்ப்பு சேவை செய்யும் நோக்கம் முற்றிலும் தோடு வழங்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பெண் வீட்டாரு முழு சம்மதத்தோடு வழங்கப்படுகிறது. ஸோ நமது சேனலில் தங்களது மணப்பெண் முழு விவரங்கள் உங்களது அனுமதியின்றி வெளியிடப்படாது. எனவே தாங்கள் தன் பெண் ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸ்ரீ சாய் திருமண தகவல் மையம். பெயர் மகேஸ்வரி, வயது வந்து பார்த்தீங்கன்னா 31, ஜாதி இந்து நாடார், ராசி மற்றும் நட்சத்திரம் மீனம் உத்திராதி. படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க. வேலை வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணி. திருமண நிலை வந்து பார்த்தீங்கன்னா மறுமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. வசதி வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இவருக்காக இருக்குது. 2 ஏக்கர் நிலமும் வச்சிருக்காங்க. முகவரி வந்து பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் வசிச்சு வந்துட்டுருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புகள் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்புகள் கொள்ளலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவருங்க மறுமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏதாவது படித்த டிகிரி படித்த மணமகனை இவங்க எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒரு டிகிரி படித்த மணமகன் மட்டுமே இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. கூட பிறந்தவங்க யாருங்க இல்லை. ஸோ ஒரே ஒரு பெண் மட்டும்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயர் ரம்யா, வயது வந்து பார்த்தீங்கன்னா 27. ஸோ இந்து வன்னிய ஜாதியை சார்ந்தவர்கள். ராசி மற்றும் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிக்கேது. படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மேக்ஸ் வரைக்கும் படிச்சிருக்காங்க. மேற்படிப்பும் படித்து கொண்டிருக்காங்க. வேலை வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் பிஜிடிஆர்பியோடைய ஆசிரியராக பணியாற்றிட்டு வராங்க. ஸோ திருமண நிலை வந்து பார்த்தீங்கன்னா முதல் கணவர் இறந்ததுனால ஸோ மறுமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. வசதி வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்குது, தனியாக மட்டும்தாங்க இருக்காங்க. ஸோ முகவரி வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வசிச்சுட்டு இருக்காங்க. மேலும் ஏதாச்சும் உங்களுக்கு தொடர்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் அணுகினாலே போதுங்க, உங்களுக்கு முழுமையான ஜாதகம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தையும் இந்த நம்பருக்கு அனுப்பி வைத்தாலே போதுங்க, உங்களுக்கு முழுமையான இல்வாழ்க்கை அமையக்க நல்ல வாழ்த்துக்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு நல்ல டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. பெயர் வந்து வளர்மதி, ஜாதி இந்து வெள்ளாளர், ராசி மற்றும் நட்சத்திரம் தனுஷ் மற்றும் கேது. படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க. அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சிட்ருக்காங்க. திருமண நிலை வந்து பார்த்தீங்கன்னா மறுமணத்தை முதற் கணவர் இறந்ததுனால இரண்டாவது கணவர் மறுமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. வசதி வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடோடு இருக்காங்க. பெற்றோரோட தற்சமயம் வசித்து வந்துட்டு இருக்காங்க. முகவரி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்காங்க. மேலும் உங்களுக்கு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டாலே போதுங்க, முழுமையான ஜாதகங்கள் அடங்கிய தொகுப்புகள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ஸோ இந்த வரன்கள் அனைத்துமே முழுக்க முழுக்க இலவச நோக்கத்தோடு உங்களுக்காக பதிவிடப்படுகிறது. ஸோ இதை ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஜாதகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.